அத்தியாயம் முப்பத்தி மூன்று. வணக்கம் நேயர்களே, இப்ப நம்ம பரபரப்பா பேசப்பட்டு கொண்டிருக்கும் இளந்தளிரின் வழக்கை எடுத்து நடத்தவிருக்கும் லாயர் அலர்விழி அகநலிலன் அவர்களிடம் பேசப் போகிறோம் என்று கேமராவை பார்த்து சொல்லிக் கொண்டிருந்தவரிடம் ஒரு நிமிஷம் என்று தடுத்து நிறுத்தினாள் அலர்விழி. சொல்லுங்க மேடம். லாயர் இல்ல, அட்வொகேட் அலர்விழி அகநலிலன் என்று அலர் திருத்தம் செய்ய புரியாமல் பார்த்தார் நேர்காணல் செய்ய வந்தவர். ரெண்டும் ஒண்ணுதானே மேடம்? இல்ல, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. சட்டக்கல்லூரிக்கு போய் லா படிச்சவங்கள லாயர், அதாவது வழக்கறிஞர் சொல்லுவோம். அவங்க பல்வேறு வழக்குகளுக்கு உண்டான ஐபிசி செஷன்ஸ், தண்டனைகள் பற்றி அறிந்து வைத்திருப்பவர்கள், அதனால வழக்கறிஞர். ஆனா லா முடிச்சு ஏபி பாஸ் பண்ணிட்டு நீதிமன்றத்துல பதிவு செய்து வழக்குகளை வாதாடக்கூடியவர்களை அட்வொகேட்னு சொல்லுவோம், அதாவது வழக்குரைஞர். உங்களுடைய வழக்கை நீதிமன்றத்துல எடுத்து உரைத்து உங்களுக்காக உங்க சார்புல வாதாடக்கூடியவர் தான் வழக்குரைஞர். ஆனா காலப்போக்குல ரெண்டுக்குமான வித்தியாசம் மறைஞ்சு ஒன்னா போயிடுச்சு. In simple terms, every advocate is a lawyer, but not a every lawyer and advocate என்று புன்னகையோடு சொல்ல, சாரி மேடம், இத்தனை நாள் நான் ஒண்ணு நினைச்சிட்டு இருந்தேன் என்றவர் தன்னை திருத்திக் கொண்டு பேட்டியை ஆரம்பிக்க அவர்களின் கேள்விக்கு பதில் அளித்துக் கொண்டு வந்தாள். மேடம், இந்த கேஸ்ல பாதிக்கப்பட்ட சரத்துக்கு எதிரா இளந்தளிர் சார்பா ஆஜராகும் முடிவை ஏன் எடுத்தீங்க? தளிர் பக்கம் நியாயம் இருப்பதால். என்ன மேடம், சரத்தும் தளிரும் ஸ்கூல் டேஸ்ல இருந்தே உயிருக்கு உயிரா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்காங்க. அப்படி இருக்கப்ப உண்மையா நேசிச்சவரை ஏமாத்திட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க இருந்த பொண்ணு பக்கம் என்ன நியாயம் இருந்துட்டு போகுது? இப்ப எல்லாம் பெண்களால பாதிக்கப்படும் ஆண்கள் எண்ணிக்கை தான் மேடம் அதிகம். ஆனா எங்களுக்காக யார் பேசுறா? பெண்ணா இருந்தா சரி தப்பு கூட பார்க்காம சப்போர்ட் பண்றாங்க. பெண் என்பதற்காகவே தளிர் செய்யறத நியாயப்படுத்த முடியாதே. அதோட உங்களை மாதிரி பிரபலமான ஆட்கள் அநியாயத்துக்கு துணை போனா சரத் மாதிரி அப்பாவிகள் பாதிக்கப்படுவாங்களே. அதை விடுங்க, மக்களுக்கு சட்டத்தின் மீதான நம்பிக்கை குறைந்தானே. ஆயிரம் நிரபராதிகள் தப்பிக்கலாம், ஆனா ஒரு குற்றவாளி கூட தண்டிக்கப்படக்கூடாதுன்னு சட்டமே சொல்லுதே மேடம். தண்ணி குடிங்க என்று டம்ளரை அவன் புறம் நகர்த்தியவள், தம்பி நிறைய தமிழ் சினிமா பாப்பீங்களோ? இன்டர்வியூ வரும் முன்ன எத்தனை படம் பாத்தீங்க என்று கேட்க அவனுக்கு குடித்துக் கொண்டிருந்த தண்ணீர் புரை ஏறியது. உங்களுக்கு எப்படி மேடம் தெரியும் என்பதற்கு சன்ன சிரிப்பு மட்டுமே அவளிடம். உங்க பேர் என்ன தம்பி? மதன்குமார் மேடம். மதன், கண்ணால் காண்பது காதால் கேட்பது எல்லாமே நிஜமா மட்டும்தான் இருக்கணும்னு நம்பக்கூடிய ஆளா நீங்க? அது அது வந்து மேடம், தீர விசாரிக்காம எதையும் முடிவு செய்யக்கூடாதுன்னு தம்பிக்கு தெரியாதா? மேடம், அதுதான் அவ்வளோ போட்டோஸ் வீடியோஸ் பார்த்தோமே, எல்லாத்துலயும் தளிர் சிரிச்சு பேசி சந்தோஷமா சரத் கூட போயிட்டு இருக்காங்களே, இதுக்கு மேல என்ன வேணும்? ஓ, ஒரு பொண்ணு சிரிச்சு பேசினா லவ் பண்றதா அர்த்தமா? அப்படி இல்ல மேடம், ஆனா என்றவன் அடுத்து தொடர முடியாமல் விழிக்க, சரி சொல்லுங்க, தம்பிக்கு நல்ல வேலை, சம்பளம், பார்க்க ஹேண்ட்ஸமா இருக்கீங்க, எப்படியும் நேரத்துக்கு குறைஞ்சது பத்து பொண்ணாவது ப்ரொபோஸ் பண்ணிருக்கணுமே, உங்களுக்கு எத்தனை லவ்? என்னது பத்து பொண்ணா? நல்ல சம்பளமா? லவ்வா? ஏன் மேடம், ஆங்கரா இருந்து நம்ம மூஞ்சி டிவில வந்துட்டா நாங்க என்னமோ ராஜ வாழ்க்கை வாழ்ற மாதிரி நீங்களா கற்பனை பண்ணிக்கிறீங்க.
அதெல்லாம் ஒன்னும் இல்ல, மீடியா ஃபீல்டு பத்தி தெரியாம வந்து மாட்டிக்கிட்டேன். இது மத்த ஜாப் மாதிரி கிடையாது மேடம், நேரம் காலமே பார்க்காம அலையிற. இதுல லவ் பண்ண எங்கிருந்து நேரம் இருக்கு? நான் வாங்குற சம்பளம் பெட்ரோலுக்கே கட்டுப்படி ஆகல. அதை விட வீட்டுல ரெண்டு வருஷமா பொண்ணு பாத்துட்டு இருக்காங்க, ஒன்னும் செட் ஆகல. சரி, கூட வேலை செய்யற இடத்துல யாரையாவது கரெக்ட் பண்ணி செட்டில் ஆகலாம்னா ஒரு பொண்ணு கூட திரும்பி பார்க்க மாட்டேங்குது. இதுல பத்து பொண்ணா என்று சலிப்போடு கூறி முடிக்கவும், ஏன் தம்பி உங்க பக்கமே இவ்ளோ நியாயம் இருக்கிறப்போ தளிர் பக்கம் இருக்காதா? அது எப்படி தம்பி எதையும் ஆராயாம கண்ணிலப்பட்ட ஆதாரங்களை மட்டும் வச்சு தளிர் தப்புன்னு நீங்களே ஜட்ஜ் பண்றீங்க என்று கேட்க ஆர்வ கோளாறால் பதில் சொல்ல முடியவில்லை. லிசன் மதன், பெண்கள் வீட்டுக்குள்ள இருந்த காலம் முடிஞ்சு படிப்பு வேலைன்னு சமூகத்துல அங்கீகரிக்கப்பட்டவங்களாவும் வெளி உலகத்தை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி ஸ்கூல், காலேஜ், வேலை செய்யும் இடம், பொது இடங்களுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு இருக்கு. இதை யாருமே மறுக்க முடியாது. இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி child infanticide, dowry, domestic violence மட்டுமே பெண்களுக்கு எதிராக அறியப்பட்ட குற்றமா இருந்து வந்த நிலை மாறி இப்ப இந்த டெக்னாலஜி யுகத்துல பெயரிட முடியாத அளவுக்கு அவங்களுக்கு எதிரான வன்முறைகளும் குற்றங்களும் புது புது வடிவம் எடுத்து இருக்கு. இந்த நிலையில தனக்கு இழைக்கப்பட்ட அநீதி பத்தி தைரியமா முன்வந்து புகார் கொடுக்கும் பெண்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவானது. அப்படியே புகார் அளிக்க போலீஸ் ஸ்டேஷன் போனாலும் அதை வழக்கா பதிவு செய்து நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலா பல இடங்கள்ல தப்பு செய்தவனுக்கு வார்னிங் கொடுத்தும் சமரசம் பேசியும் அனுப்பி விடுவது தவறு செய்பவர்களுக்கு சாதகமா போயிடுது. முதல் முறை தவறு செஞ்சவங்க இந்த மாதிரியான சமரச பேச்சால் தப்பிக்கையில அவங்களுக்கு அடுத்து என்ன செஞ்சாலும் சட்டத்தில இருந்து எளிதா தப்பிக்கலாங்கிற நம்பிக்கையும் கூடவே அலட்சியத்தையும் கொடுக்குது. அதுவே அவங்கள மீண்டும் தவறு செய்ய தூண்டுது. அது சில நேரம் தனக்கு இணங்காத பெண்ணை கொலை செய்யற அளவுக்கு கூட போயிடுது. அப்படிப்பட்ட பெண்களுக்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் பெண்கள் வன்கொடுமை சட்டம். நீங்க நினைக்கிற மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் மட்டுமே பெண்களுக்கு எதிரானது கிடையாது. Psychological harassment, discriminatory harassment, personal, physical, verbal, power, racial, online harassment, அதாவது சைபர் புல்லிங், ஸ்டாக்கிங், ஹாசிங். இவ்வளவா மேடம்? இல்ல, இன்னும் இருக்கு. நான் அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தா இது தளிர் வழக்குக்கான பேட்டியா இருக்காது, லா கிளாஸா மாறிடும். அதனால குற்றம் நிரூபிக்கப்படாத வரையில தளிர குற்றவாளியா பாக்குறத முதல்ல நிறுத்துங்க என்பதனை மதனுக்கு மட்டுமல்லாமல் மக்களுக்கும் சேர்த்து கேமராவை பார்த்து சொல்ல மதன் முகத்தில் புன்னகை. நீங்க ரொம்ப ஜோவியலா இருக்கீங்க மேடம், எப்படி இவ்வளவு சீரியஸான கேஸ கூலா ஹேண்டில் பண்றீங்க என்று கேட்டு முடிக்கும் முன்னமே, அதுக்கான கிரெடிட்ஸ் நீங்க என் ஹஸ்பண்டுக்கு தான் கொடுக்கணும் என்று புன்னகைத்தாள். மதன், எப்பவும் பணத்துக்காக அநியாயத்தின் பக்கம் நிக்க கூடாது அப்படிங்கறதா என்னோட கொள்கை. அது போல தீர விசாரிக்காம பெண் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டுமே ஒரு வழக்கு எடுக்கிறது இல்ல. ஆனா நீங்க கேட்ட கேள்வி எப்படி கூலா ஹேண்டில் பண்ற அப்படிங்கறதானே என்றதும் ஆம் என்று தலையசைத்தான். என்னோட கிளைண்ட் பக்கம் தப்பு இருந்தாதான் எனக்கு தடுமாற்றமும் பயமும் வரும். தளிரையும் அவங்கள சார்ந்தவங்களையும் தீர விசாரிச்ச பின்னாடிதான் வழக்கு எடுத்திருக்கேன். இன்னும் ஆப்போசிட் பார்ட்டி வரல, அதன் பிறகு வழக்கோட நகர்வுகள் தெரிய வரும், அதுவரை காத்திருங்க என்று அவர் பேட்டியை முடித்ததும் மதன் நன்றி சொல்லி அவன் குழுவோடு வெளியேற, ஒரு நிமிஷம் மதன் என்றாள். சொல்லுங்க மேடம். நான் லிஸ்ட் போட்டதுல எத்தனை ஹராஸ்மெண்ட் பசங்க ஃபேஸ் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க. அது அது வந்து மேடம். இல்ல தம்பி, பொண்ணுங்களால பசங்க பாதிக்கப்படுறதா சொல்லி உங்க கஷ்டத்தை கேட்க கூட ஆள் இல்லைன்னு சொன்னீங்களே, அதான் ஜஸ்ட் ஒரு கியூரியாசிட்டில தெரிஞ்சுக்க கேட்டேன். இல்ல என்று அவன் பதிலளிக்க முடியாமல் தலை குனிந்து நிற்க, இனி எந்த பெண்ணையும் தப்பா பேசும் முன்ன அவளுக்கு எதிரான போட்டோ வீடியோஸ்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய வலி என்னன்னு தெரிஞ்சுட்டு வந்து பேசுங்க. அதுவும் உங்களை போல பவர்ஃபுல் மீடியம்ல இருக்கிறவங்க போற போக்குல கமெண்ட் பண்ணிட்டு போறதில்ல. பெண்ணோட வலியும் வேதனையும் அதெல்லாம் அனுபவிச்சா மட்டும்தான் புரியும். எப்பவாவது ஃப்ரீயா இருந்தா ஆபீஸ் பக்கம் வாங்க, நான் ஒரு நாலு கேஸ் ஹிஸ்டரி கொடுக்கறேன், படிச்சு பாருங்க. அதுல பத்து பர்சன்ட் கூட நீங்க அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. இவ்வளவு ஏன், பேனாமைக்கு பதிலா கண்ணீரால நிரப்பப்பட்ட அந்த பெண்ணோட வாக்குமூலத்தை உங்களால முழுசா கூட படிக்க முடியாது, அந்த அளவு ரணமா இருக்கும் என்று கடுமையான குரலில் சொல்ல, சாரி மேடம், அது பசங்க லவ் ஃபெயிலியர்ஸ்ல பேசினதை வச்சு ஏதேதோ சொல்லிட்டேன், இனி இப்படி பேச மாட்டேன் என்று வெளியேற நாற்காலியில் சாய்ந்து கண்களை மூடி அமர்ந்தவளுக்கு காலை சீதாலட்சுமி பேசிய பேச்சுக்களை மீண்டும் மீண்டும் ரீங்காரமிட்டு கொண்டிருந்தது. தலையை குலுக்கிக் கொண்டு நிமிர்ந்தவள் உடனே கைபேசி எடுத்து, டேய் மாமா எங்க இருக்க, சீக்கிரம் வாடா என்றாள். குழந்தைங்களை டியூஷன்ல விட்டுட்டு வரேன்னு சொன்னேன்லடி. எனக்கு உடனே ஒன்னு பாக்கணும் மாமா என்ற மனைவியின் குரலில் இருந்த பேதத்தை கண்டு கொண்டவன், கிட்ட வந்துட்டேன்டி பட்டு, ஒரு டென் மினிட்ஸ் என்றதும் சரி மாமா என்று கண்களை மூடி அமர மாமி என்று அவளுக்கான காஃபியை கொண்டு வந்திருந்தாள் வேதா. நீ இதை குடி வேதா, உங்க மாமா வராரு, நான் அவரோட குடிச்சுக்கிறேன் என்றதும் அலர் எதிரே அமர்ந்தவளிடம், புனிதா கேஸ்ல ஜட்ஜ்மெண்ட் என்னைக்கு? ஜஸ்டிஸ் மஞ்சுளா நெக்ஸ்ட் மந்த் சொல்லிருக்காங்க மாமி. அஞ்சனா குழந்தையோட கஸ்டடி கேட்டிருந்தோமே, அதுல கவுன்சிலரை மீட் பண்ண பிறகும் அவங்க முடிவுல மாற்றம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ம் அப்புறம் நிலாவோட ஹராஸ்மெண்ட் கேஸ்க்கு நாளைக்கு மதியம் டைம் கொடுத்துருக்காங்க, தகவல் சொல்லிட்டேன், வந்துருவாங்க. ஆப்போசிட் பார்ட்டி தெரியல, அவன் தான் ஏற்கனவே ரெண்டு ஹியரிங் வரலையே, அடுத்த ஹியரிங்கும் வராம இருந்தா நமக்கு வேலை சீக்கிரம் முடிச்சிடும், பாப்போம் என்றவள் மற்ற ஜூனியர்களிடமும் கொடுத்திருந்த வழக்கு தொடர்பான அப்டேட்ஸை கேட்டுக்கொண்டவள், சரி எதுக்கும் ஃபாலோஅப்ஸ் எல்லாம் ஒரு முறை செக் பண்ணிட்டு நீங்க எல்லாரும் கிளம்புங்க, நான் உன் மாமாவோட வரேன் என்றதும் அவர்களுக்கான காஃபியை பிளாஸ்கில் கொண்டு வைத்தவள் வெளியேற அவள் எதிரே வந்திருந்தான் அகநெழிலன். வேதாவிடம் பேசிவிட்டு எழில் உள்ளே நுழைந்ததுதான் தாமதம். அடுத்த நிமிடமே மாமா என்று ஓடி சென்று எழிலை கட்டி கொண்டாள். ஹே, என்னடி பண்ற, அதுவும் ஆபீஸ்ல, கதவு திறந்திருக்கு என்றதும் உடனே சென்று கதவடைத்து விட்டு வந்தவள் மீண்டும் இறுக்கமாக கட்டிக்கொண்டாள். பட்டு, கேமரா இருக்கு, மாமாவும் அவிரனும் பாத்துட்டு இருப்பாங்கடி. அதெல்லாம் அப்பவே ஆஃப் பண்ணிட்டேன்டா, கொஞ்சம் அமைதியா இரு என்றதில் தானுமே அவளை கட்டிக்கொண்டவன், இன்டர்வியூ நல்லா முடிஞ்சதாடி?
ம், அதெல்லாம் நல்லாதான் போச்சு என்றதில் எழிலின் நெற்றி சுருங்கி விரிய, யாரடி பேசுன இன்னைக்கு என்று அலரை சரியாக கண்டு கொண்டு கேட்டான். எப்படி மாமா அந்த அம்மாவால அப்படி செய்ய முடிஞ்சது? எந்த அம்மாடி? இளந்தளிரோட அம்மா. அவங்களா? அவங்களா? ஏன் என்னாச்சு என்றவன் அங்கிருந்த சோஃபாவில் மனைவியை அமர்த்தி தண்ணீரை எடுத்து கொடுக்க குடித்தவள் தன்னருகே அமர்ந்தவனின் மடியில் வசதியாக அமர்ந்து கழுத்தை கட்டிக்கொண்டாள். அமலு, சீதா அம்மா செஞ்ச காரியத்தை என்னால தாங்கவே முடியலடா. சரியா திட்டி விட்டுட்டேன். அது மட்டும் இல்ல மாமா, இதுவரை என்னோட கிளைண்ட்ஸ் யாரையும் இந்த அளவு ரூடா ஹேண்டில் பண்ணது கிடையாது. ஆனா அவங்க செய்ததை என்னால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல என்று எழிலின் தோளில் முகம் புதைத்துக் கொள்ள அவள் முதுகை ஆதூரமாக வருடியவன், அப்படி என்னடி பண்ணாங்க? தளிர கூட்டிட்டு ஃபிங்கர் டெஸ்டுக்கு போயிருக்காங்கடா. டெஸ்ட் தானே எடுத்தாங்க, அதுக்கேண்டி திட்டின? எடுத்ததும் கோபப்படாத, பொறுமையா விசாரின்னு எத்தனை முறைதான் சொல்றது. இப்படி பேசிய வர்ற கிளைண்ட்ஸ் என்றவனை இடையிட்டு, டே லூசு மாமா, அவங்க எடுத்தது ஃபிங்கர் பிரிண்ட் இல்ல, டூ ஃபிங்கர் டெஸ்டடா. வெர்ஜினிட்டி டெஸ்ட் எடுத்திருக்காங்க மாமா. என்னடி சொல்ற? அந்த பொண்ணு மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொன்னியே, அப்புறம் ஏன் இப்படி செய்தாங்க? பெண்ணோட வாழ்க்கையை காப்பாத்த வேற வழி இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா அப்படி செய்ய அவங்களுக்கு எப்படி மனசு வந்தது? அதுவும் ஆறு வருஷம் வரையிலும் பொண்ணு மேல இருந்த நம்பிக்கை இப்ப எங்க போச்சு? வேற யாராவது இதை செய்திருந்தாலும் எனக்கு இந்த அளவு அதிர்ச்சியா இருந்திருக்காது. ஆனா அம்மாவே எப்படிடா, எந்த அம்மாவும் அப்படி செய்ய மாட்டாங்க. ஆனா இவங்க அந்த சரத் சொன்னதை வச்சுக்கிட்டு என் பெண் கலங்கம் இல்லாதவள்னு நிரூபிக்க இப்படி செய்திருக்காங்க. அப்ப நான் எதுக்கு இருக்கேன் என்றாள் ஆதங்கமாக. ஒரு பொண்ணு மீது நடத்துற உச்சபட்ச வன்முறையே இந்த ஃபிங்கர் டெஸ்ட் தான். சொல்ல போனா இது முழுக்க சரியான ரிசல்ட் தராது. நாங்களே பெரும்பாலும் இது போன்ற சோதனைக்கு ஒரு பெண்ணை உட்படுத்துறதுக்கு ஒத்துக்க மாட்டோம். ஹராஸ்மெண்ட், மாலஸ்டேஷன் மாதிரி தவிர்க்க முடியாத வழக்குகள்ல தான் இதை செய்துட்டு இருந்தாங்க. அதுவும் கோர்ட் உத்தரவுப்படி போலீஸ் பாதுகாப்போட. ஆனா இவங்க சட்டத்துக்கு புறம்பா இதை செய்தது மட்டும் இல்லாம அதை என்கிட்டயே கொண்டு வந்து கொடுக்கறாங்க. ஏன் கேஸ்க்கு ஆதாரமா இதையும் சேர்க்க சொல்றாங்க. கேட்டதும் இவங்க யாருக்கும் நிரூபிக்க ஏன் தன் பொண்ணை தானே அசிங்கப்படுத்துறாங்கன்னு டென்ஷன் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல உச்ச நீதிமன்றம் ரேப் விக்டிம்க்கு கூட இது போல சோதனைகள் நடத்தக்கூடாது, since it violates her right to பிரைவசின்னு தீர்ப்பு கொடுத்திருக்கு. நம்ம நாட்டுல இது போன்ற சோதனைகள் சட்டத்துக்கு புறம்பானது. இது ஆர்டிகல் இருபத்தி ஒன்னின் படி ஒருத்தரோட அடிப்படை உரிமையை பறிக்கிறது. இந்த அம்மா தளிரோட சம்மதம் கூட கேட்காம இதை செய்திருக்காங்க. அந்த பொண்ணு சின்ன வயசுல இருந்து கூட படிச்ச நண்பர்களை நம்பினது தவிர வேற எந்த தப்பும் பண்ணல. அதுவும் அவங்க அப்பா அம்மா அனுமதியோட தான் அவளோட நட்பு தொடர்ந்ததால அது தப்புன்னு கூட சொல்ல முடியாது மாமா. ஆனாலும் அவளுக்கு ஏன் இந்த நிலை என்று ஆவேசமாக கேட்டவளிடம், எனக்கு புரியுது அம்லு, அப்ப தளிர் விஷயத்துல வேற எங்கே தப்பாச்சு? இந்த காலத்து பிள்ளைங்க கிட்ட இருக்கிற அஜாக்கிரதையும் சிலருக்கு இருக்கிற அலட்சியமும் அவங்கள இப்படி கொண்டு வந்து நிறுத்திடுது. என்னடி சொல்ற ஆமா மாமா, ஆண் பெண் சேர்ந்து படிக்கிறதும் வேலை செய்யறதும் இந்த காலத்துல தவிர்க்க முடியாதது. அது மட்டுமா, எங்கே போனாலும் வந்தாலும் எல்லாத்தையும் போட்டோ வீடியோ ரீல்ஸா மாத்துறது ரொம்ப சகஜமாயிடுச்சு. ஸ்மார்ட் போன் வரும் முன்ன நம்ம பெர்மிஷன் இல்லாம யாரும் போட்டோ எடுத்துட முடியாது. இப்ப அப்படி இல்ல, யாரோட பெர்மிஷனும் கேட்கப்படுறதே இல்ல, அவங்களோட விருப்பம் மதிக்கப்படுறதும் இல்ல. தப்பு சரின்னு இல்லாம எல்லாமே சரிங்கிற மாதிரி ஒரு காலகட்டத்துக்கு வந்துட்டோம். எதெல்லாம் ஒழுக்கக்கேடா நினைச்சிருந்தோமோ அதையெல்லாம் இப்ப கோர்ட்டே சரின்னு அங்கீகரிச்சிருச்சு. சுப்ரீம் கோர்ட் சமீப காலமா வழங்கக்கூடிய சில தீர்ப்புகளும் எங்களுக்கே மிகப்பெரிய அதிர்ச்சி. இதை எதிர்த்து கோர்ட்ல எவ்வளவு பெட்டிஷன்ஸ், எத்தனை போராட்டம் நடத்தியிருப்போம் தெரியுமா? ஆனா அதையெல்லாம் தனி மனித சுதந்திரத்தின் கீழே கொண்டு வந்துடுறாங்க. நாம படிக்கும்போது ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்தா காலேஜுக்கே கேமரா கொண்டு போவோம். யாரோட அனுமதியும் இல்லாம போட்டோவோ வீடியோவோ எடுக்க மாட்டோம். ஆனா மொபைல் எல்லார் கைக்கும் கிடைச்சிட்ட பிறகு, அதுவும் இந்த செல்ஃபி கலாச்சாரம், சோசியல் மீடியா அதிகமாயிட்ட பிறகு நிறைய விஷயம் நார்மலைஸ் ஆயிடுச்சு. ஒரு முறை காலேஜ்ல நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் போட்டோ எடுத்துட்டு இருந்தப்போ என்னோட பேட்ச்மேட் ஒருத்தன் என்னோட தனியா போட்டோ எடுத்துக்கிட்டான். என்னோட கேமராலையும் அதை கேப்சர் பண்ணிட்டாங்க. அதை பார்த்துட்டு அப்பா, எப்படி ஒரு பையனோட தனியா போட்டோ எடுக்கலாம், அதை முதல்ல கிழிச்சு போடு அப்படின்னு சொல்லிட்டார். நானும் அப்பா என்னோட நல்லதுக்கு தான் சொல்றாருன்னு கேள்வியே கேட்காம அப்படியே செஞ்சுட்டேன். ஆனா இப்போ அப்படியா இருக்கு? ஃப்ரெண்ட்ஸ், கூட படிக்கிறவங்க, பழகுறவங்கன்னு எல்லாரோடவும் ஏதோ ஒரு நேரத்துல யதார்த்தமா எடுக்கிற போட்டோ எவ்வளவு ஆபத்தா முடியுது பாத்தியா? என்னதான் கவனமா இருந்தாலும் சில விஷயம் நம்ம கட்டுக்குள்ள இருக்காது செல்லம். ஆமா மாமா, அப்படித்தான் இப்ப தளிரோட வாழ்க்கை சிக்கலாயிருக்கு. வீடு தேடி வந்து அவ வாழ்க்கையை கெடுப்பேன்னு சரத் சொன்னதுல இவங்க ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாங்க. ஆனா இதுவரை நான் பார்த்த கேஸ்லயே கட்டிக்க இருந்த மாப்பிள்ள இப்படி அந்த பொண்ணுக்காக வந்தது இதுதான் முதல் முறை. அப்படி உதய உங்க பெண் பக்கம் இருக்கிறப்ப வேற யாருக்காக டெஸ்ட் எடுத்தீங்கன்னு நான் கேட்ட கேள்வியில அழ ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா அவங்க பேசின பிறகு எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா, ஏண்டா அப்படி பேசணும்னு ஆயிடுச்சு மாமா என்று எழிலை கட்டிக்கொள்ள மனைவியை அறிந்தவன், ஏண்டி திட்டுறதையும் திட்டிட்டு இப்ப அவங்களுக்காக ஃபீல் பண்ணிட்டு இருக்க? என்னமோ தெரியல, என்னால அந்த கேஸ ஜெனரலைஸ் பண்ணி மத்த கேஸ் போல கடக்க முடியல. அதுவும் ரெண்டு பெண் குழந்தைங்களுக்கு அம்மாவா சுத்தமா முடியல. நம்ம பசங்க எல்லாருமே கோயிட்ல தான் படிக்கிறாங்க. இதுல நட்பும் ஈர்ப்பும் தவிர்க்கவே முடியாதது. ஆண் பெண் நட்பு சரியான முறையில நெறிப்படுத்தப்பட்டா அதுல தவறொன்றும் இல்ல. ஆனா இப்ப இருக்கிற பெண்களோட அஜாக்கிரதையும் அலட்சியமும் தான் இப்படிப்பட்ட வழக்குகளுக்கு அடிநாதமே. இங்க தளிரோட நிலைய அஜாக்கிரத அலட்சியம் இந்த ரெண்டுலயும் சேர்க்க முடியாது. நம்பிக்கை, அதுவும் கண்மூடித்தனமான நம்பிக்கை. பெண் முன்னேற்றம், பெண் சுதந்திரம் பற்றி பேசுறோம் மாமா. ஆனா வெளியே வர ஆரம்பிச்சிருக்க பெண்களோட சிறக நட்பு நம்பிக்கைங்கிற பேர்ல உடைச்சு திரும்ப கூட்டுக்குள்ளே அடைக்கிற அளவுக்கு தான் இந்த டெக்னாலஜியோட வளர்ச்சி இருக்கு. இது எந்த அளவுக்கு ஆக்கப்பூர்வமா பயன்படுதோ அதை விட பல மடங்கு பெண்களுக்கு எதிராகவும் அழிவுக்காகவும் பயன்படுது. எல்லா துறையிலும் பெண்கள் வந்துட்டாங்கன்னு சந்தோஷப்படுறதா, இல்ல அப்படி வந்து இருக்கிறவங்களுக்கு தொல்லைகளும் அவங்களுக்கான பாதுகாப்பின்மையும் அதிகரிச்சிட்டு இருக்குதே நினைச்சு கவலைப்படுறதா? எங்க இருந்தாலும் பெண்களோட பாதுகாப்பு உறுதி செஞ்சு அவங்களோட நம்பிக்கையை காப்பாத்த வேண்டியது சமூகத்தோட கடமை. ஒவ்வொரு ஆணுக்கும் அந்த உணர்வு இருக்கணும். பெண்களை போக பொருளாகவும் சதையாகவும் பாக்குற நிலை இன்னும் மாறல.
சரிடி, அந்த அம்மா அப்படி டெஸ்ட் எடுக்க என்ன காரணம்? அன்னைக்கு தாலிய கழட்டி போட்டு வந்த தளிர போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போகணும்னு பிடிவாதமா இருந்தவங்க தளிர் வாழ்க்கைக்காக தான் அமைதியா இருந்தாங்க. ஆனா எது நடக்க கூடாதுன்னு இத்தனை வருஷமா பாதுகாத்து வந்தாங்களோ அது ஊருக்கே தெரிஞ்சதோட தப்பே பண்ணாத பெண் மேல எல்லா பழியும் விழும்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்ல. பாவம் மாமா, இப்ப அவங்களுக்கு பெண்ணோட வாழ்க்கையை எப்படி மீட்டெடுக்க போறோங்கிற பயம். ஒருவேளை இப்ப வர உடன் இருக்க உதய் ஒத்துக்கிட்டாலும் அவர் குடும்பம் ஒத்துக்குமான்னு பெரிய கவலை. ஒருவேளை நாளைக்கே தம் பொண்ண அவளோட புகுந்த வீட்டுல யாரும் தப்பா பேசிடக்கூடாதேன்னு ரொம்ப தவிக்கிறாங்க. அது எனக்கு புரியாம இல்ல. ஆனா இந்த நிமிஷம் வர உதய் அவங்க பக்கம் இருக்கிறதால அவங்க இவ்ளோ இன்செக்யூர்டா ஃபீல் பண்ண தேவையில்ல என்றவள் உதய் அவர்களை பாதுகாக்கும் விதத்தை எடுத்து சொல்ல, நிஜமாவே இது ஆச்சரியமா இருக்குடி. இப்படி ஒரு பெண் மேல குற்றம் சுமத்தப்பட்டா அந்த பொண்ணை ஒதுக்கிட்டு தான் குடும்பம் தான் வாழ்க்கைன்னு போற பசங்களை தான் பாத்திருக்கோம். ஆனா அந்த பையன் வித்தியாசமா இருக்கான்ல. அதான் மாமா, உதய் அப்படி இருந்தும் அவங்க இதை செய்ததுதான் எனக்கு கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகும் முன்ன கொஞ்சமும் தளிர பத்தி யோசிக்கவே இல்லையே. இந்த முடிவு தான் பொண்ணோட எதிர்காலத்துக்கு நல்லதுன்னு யோசிச்சவங்க ஏன் அது தன் மகளோட மனநலனுக்கு நல்லதில்லைன்னு யோசிக்க மறந்தாங்க? ஏற்கனவே அந்த ராஸ்கல் நாடகம் போட்டு ஏமாத்தி தாலி கட்டி ரிஜிஸ்டர் சர்டிபிகேட், இன்னர்ஸ்ல போட்டோ, இப்போ ஊர் முன்னாடி அவளை குற்றவாளியா சித்தரிச்சு கல்யாணத்தை நிறுத்தின்னு தளிர எவ்வளவோ மன உளைச்சலுக்கு உள்ளாக்கிட்டான். இப்போ adding insult to the injury மாதிரி இவங்க பங்குக்கு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அடிச்சாச்சு. இப்ப நிம்மதியா தூங்குவாங்க என்று ஆற்றாமையுடன் கணவனை பார்க்க, போதும் விடுடி, அவங்களுக்கு நல்லபடியா எடுத்து சொல்லி அனுப்புனியா இல்ல கோபமா அனுப்பி வச்சியா? அதான் சொன்னனே, எனக்கே மனசு கேட்கல. அழாதீங்க, இனி இந்த மாதிரி எதுவும் செய்யாதீங்க, நான் நல்லபடியா முடிச்சு கொடுக்கறேன்னு சொல்லி அனுப்புனேன். காஃபியை எழிலுக்கு ஊற்றி கொடுத்தவள் தனக்கும் எடுத்துக்கொண்டு அவன் எதிரே அமர்ந்து குடிக்க தொடங்கிய அலருக்கு அவனிடம் கேட்பதா வேண்டாமா என்று பெரும் யோசனை. மாமா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா? என்ன புதுசா பெர்மிஷன் கேக்குற? என்ன செய்யணும் சொல்லுடி. இல்ல மாமா, அது என்னடி வேணும், ஏன் இவ்ளோ தயங்குற? எதுவா இருந்தாலும் சொல்லு. மாமா, அந்த சரத்துக்கு எதிராக அந்த கேசஸ் மட்டும் போதாது, அவனை எல்லா விதத்திலையும் லாக் பண்ணணும். பிரீத்தி கொடுத்த ஐடியாவா? ஏன் அப்படி சொல்ற? நேத்து நைட் ரூம்க்கு கூட வராம அவளோட பேசிட்டு இருந்தியே, அதான் பிரீத்தி சொன்னாலான்னு கேட்டேன். அச்சோ இல்ல மாமா, அவகிட்ட தளிர் கேஸ டிஸ்கஸ் பண்ணவும் சரத் எங்க இருக்கான்னு சொல்லு, ஒரே ஒரு இன்ஜெக்ஷன்ல அவன் கதையை இயற்கை மரணமா மாத்திடுறேன், எத்தனை பேர் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாலும் காரணத்தை கண்டுபிடிக்கவே முடியாதுன்னு சொன்னான் என்று புன்னகையோடு சொல்ல எழில் முகத்திலும் சிரிப்பு. பிரீத்தியே செய்யறேன்னு சொல்லியும் நீ வேண்டான்னு சொன்னியா, ஏண்டி? மாமா, சரத் செத்துட்டான்னா அவனோட சேர்ந்து உண்மையும் புதைச்சிடும். தப்பே பண்ணாத தளிர் காலம் முழுக்க கலங்கத்தோடவே இருக்கணும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் உதய் அவனை கிரிமினல் கேஸ்ல ஏதாவது செய்ய முடியுமான்னு கேட்டிருக்கார். என்னடி சொல்ற? அப்படின்னா என்று கேள்வியாக பார்க்க புரிந்தவளும், ஆமா மாமா, எனக்கு தெரிஞ்சு ஏதாவது கிரிமினல் அஃபென்ஸ்ல சரத்தை உள்ள தள்ள ட்ரை பண்ண போறார். உன்கிட்ட சொன்னாங்களா? இல்லடா, என்னோட கெஸ்ஸிங். இத பத்தி பிரீத்தி கிட்ட சொல்லிட்டு இருந்தப்பதான் அவனோட தொழில் பண பரிவர்த்தனை எல்லாம் முடங்கி கொஞ்ச நாள் செயல்படாம வைக்கலாமேன்னு சொன்னவ உன்கிட்ட அதை செய்ய சொல்லி கேட்க சொன்னான். எனக்கும் நல்ல ஐடியாவா தோணுச்சு. ஆனா உனக்கு தான் வேலை விஷயத்துல தலையிட்டா பிடிக்காதே.
என்று இதழ்களை சுளிக்கவும் சிரிப்போடு அலறை கட்டிக்கொண்டவன், என் பொண்டாட்டி ஒண்ணு கேட்டு அதை செய்யாம விடுற பழக்கமும் எனக்கு கிடையாது ரிப்பட்டு என்றவாறு சுழிந்த அவன் இதழ்களில் மூழ்கினான். நிமிடங்கள் கரையவும் மெல்ல விலகியவன், சரி சொல்லு, என்ன செய்யணும் என்றான். நிஜமாவா மாமா என்றதும் கண்களை மூடி திறந்தவன், என் பொண்டாட்டி தப்பான விஷயத்துக்கு துணை போக மாட்டா, அதுக்கு என்ன உதவவும் சொல்ல மாட்டா என்றதில் அலரின் முகத்தில் கர்வ புன்னகை. தளிருக்கு ஆதரவா நீ இருக்க, என் பொண்டாட்டிக்கு ஆதரவா நான் இருக்க மாட்டேனா? அதோட ஒரு பெண்ணை களங்கம் இல்லாதவள் நிரூபிச்சு அவளுக்கு நல்லது நடக்க எந்த வழியும் தப்பில்ல, நீ சொல்லு. லவ் you மாமா என்று கட்டிக்கொண்டு முத்தமிட்டவளுக்கு அழைப்பு வரவும் பேசிவிட்டு எழில் அருகே அமர்ந்தவள், மாமா அந்த சரத் என்கிட்ட எவ்வளவு பேரம் பேசினான்னு நினைக்கிற? ஒரு பத்துல இருந்து இருபது லட்சம். என்ன மாமா அவனை இவ்ளோ கம்மியா எடை போட்டுட்ட? பின்ன என்னடி ஐம்பது லட்சமா? இல்லடா, அவன் ஆரம்பிச்சதே ஐம்பது லட்சம், கடைசியா வந்து நின்னது மூணு கோடியில என்றதில் எழில் அதிர்ந்து போனான். இப்ப புரியுதா நான் ஏன் அவன் வீட்டுக்கு ரெய்டு போக சொன்னேன்னு என்றதும் அவன் புரிந்ததாக தலையசைத்தான். கேஸ் ஆரம்பத்திலேயே மூணு கோடி விலை பேசுறான்னா முடியறதுக்குள்ள எத்தனை கோடியில வந்து நிப்பான்னு யோசிச்சு பாரு மாமா. நேர்மையா சம்பாதிச்ச எவனும் இப்படி கொட்டி கொடுக்க மாட்டான்டி. அதே தான் நானும் சொல்றேன். அஜய், லேகா, தளிர் யாருக்குமே அவனோட பிசினஸ் டீலிங்ஸ் பத்தி அவ்வளோ டீட்டெயிலா தெரியல என்றவள் அவர்கள் கொடுத்த தகவலை எழிலிடம் கொடுத்து, அவன் அப்பாவோட பிசினஸ் அப்படியே அவன் செய்யறான்னு சொன்னாங்க, அது எப்படின்னு கொஞ்சம் தோண்டி துருவினாலே போதும். புரியுதுடி, ஆனா கம்ப்ளைண்ட் என்று அவன் தொடங்கவுமே, அந்த கவலை விடு, அதெல்லாம் பிரீத்தி பாத்துப்பா. ஏண்டி அக்காவும் தங்கச்சியும் பக்காவா பிளான் பண்ணிட்டு என்ன கூப்பிட்டு இருக்கீங்களா என்ற எழிலின் முகத்தில் புன்னகை. அவனுக்கு இந்தியா வெளிநாடுன்னு பல இடங்கள்ல தொழில் இருந்தாலும் மெயின் பிரான்ச் சென்னை தான். அங்கே கை வச்சாலே ஒன்னு தொட்டு இன்னொன்னு போயிடலாமாமா. ஆனா நீ நினைக்கிற மாதிரி ஈஸி இல்ல, டைம் எடுக்கும் அம்லோ. தெரியுமாமா, எப்படியும் ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள சென்னை டிரான்சாக்ஷனை முதல்ல முடக்குனா அதுவே அவனுக்கு பெரிய அடிதானே என்றிட ஆம் என்று தலையசைத்தவன் உடனே பிரீத்திக்கு அழைத்திருந்தான்.